அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 14/10/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேம்பாக்கம். சேம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமேடுப்பேட்டை, திண்டிவனத்துக்கு முன்னாடியே வள்ளிமேடுப்பேட்டை பக்கத்திலே சேம்பாக்கம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய குக்குண்டி. பெரிய குக்குண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து புதுப்பாடி ரூட்டில் போனீங்கன்னா பெரிய குக்குண்டியில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இரண்டு மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடக கலைக்கு என்றும் ஆதரவும் வாய்ப்பும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.